என்னைக்குடி கிளம்புற?
தெரியல. ஆனால் அண்ணனுக்கு குழந்த பிறந்துட்டு பார்க்க போகணும்ல.
ஏ அப்படியா? என்ன வந்த? எப்போ பிறந்தது? சொல்லவே இல்லை.
அது பிறந்து நேயோட 2-3 நாள் ஆயிட்டு. பையன் பிறந்திருக்கான்.
சூப்பர்டி.
நான் பார்க்க போனோம்ல பிரபு. எக்ஸாம் முடிஞ்ச பிறகு இங்கே இருந்தால் நல்லா இருக்காதுல்ல.
பிரியெல்லாம் வரலாம்.
அது எனக்கு தெரில, நானே எப்போ போகிறேன்னு தெரிலல்ல. போகும்போது தான் மாமா சொல்லுமா. நம்ம பிரியா ஒன்றும் சொல்லலை.
சிவானனுக்கு தெரியுமா? பிரியா சொல்லியிருப்பாளா?
அது மன நினைவே கால் பண்ணி சொல்லிட்டான்.
சரி சரி. அக்கா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
ஆமாம், அக்கா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. நாளை டிஸ்சார்ஜ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சரி சரி. இனிமேல் எப்போ ஊருக்கு போவாங்க அவங்க?
எனக்கு தெரியலையே.
அண்ணன் உனக்கு வா போடணும்னு சொல்லிச்சுலாம். எப்போ போட போகிறாங்க? ஆமாம், அண்ணன் 9ல் தான் போடணும்னு சொல்லிச்சு. உனக்கு என்ன? அப்பா அக்கா வருவாங்கல்ல.
எனக்கு வளகாப்பு வைக்கலை.
எதுக்கு இப்படி சொல்கிற? ஏன் வைக்கல? அண்ணன் அன்னைக்கு வைக்கணும்னு தானே சொல்லிச்சு 9ல்.
9லன்னா குழந்த பிறந்துடலாடி அண்ணனுக்கு. அப்போ சமயமணி தம்பி அண்ணன் எல்லோரும் வந்துடுவாங்கல்லாம். அப்போ எல்லோரும் இருப்பாங்க ஃபங்க்ஷனில் அப்படின்னு சொல்லிட்டு அத்தையும் சொன்னாவ, மாமாவும் சொல்லிச்சு. நான் அன்னைக்கு அண்ணன் குழந்த பிறந்த உடனே மாமா கேட்டுச்சு, நம்ம ஒரு வாரம் இருக்கலாம் நந்தினி வைப்போமான்னு.
அப்புறம் என்ன, அப்போ இப்போவே வைக்க வேண்டியதானே? வளகாப்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் போயேன்டி.
நான் எனக்கு வளகாப்பு வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன் மாமாட்ட.
எதுக்கு லூசு வைக்காண்டானே? அண்ணனே தானே வச்சு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லுது.
எனக்கு ஆசையாக இருந்துச்சு. நான் மாமா எப்போ போடுவீங்கன்னு கேட்டேன். அப்போ எல்லாம் போடுவோமா நந்தினின்னு சொல்லிச்சு. சரின்னு இருக்கேன். ஆனால் இப்போ என்னடான்னா 9ல் போடுவாங்களாம். எனக்கு வேண்டாம்.
சரிடி, அக்கா இருக்கணும் அப்படி சொல்லியிருக்கு, எல்லாரும் இருப்பாங்கன்ட்டு. இப்போ என்ன, இப்போ தான் போகிறதுன்னு சொல்லியிருக்குல்ல, அப்புறம் என்ன?
அது மாமா கிராண்டாக பண்ணணும்னு சொல்லிச்சு. நான் வேண்டாம், சிம்பிளாக பண்ணுவோம். பிரியா ஊரில் இருக்கான், அதனால் சௌமியா மைனி ஊருக்கு வர முடியாது. சௌமியா மைனி பாவி மைனி அத்தட்டெலாம் இங்கே வளையல் போட்டு ஊரில் போய் எக்ஸாமுக்கு போகும்போது பிரியா கடை போட்டுக்கிறேன் அப்படின்னு.
அதுக்கு அண்ணன் என்ன சொல்லிச்சு?
சௌமியாவுக்கு கிராண்டாக பண்ணியிருக்கோம், உனக்கு கிராண்டாக பண்ணலன்னா அப்புறம் எல்லோரும் என்னையும் என்ன சொல்லுவாங்க. அதுலேயும் வேறு உங்கள் அப்பா வேறு சண்டை போட்டு போயிருக்கு. உன் பண்ணலைன்னா என்னை எல்லோரும் குறை சொல்ல மாட்டாங்களா? ம், நான் அப்போ எதுக்கு வேலை பார்க்கன்னு சொல்லிட்டு.
அண்ணன் சொல்லி சரிதானடி, மாதம் இவ்வளோ சம்பளம் எடுக்கு, அப்புறம் பொண்டாட்டிக்கு வளகாப்பு பண்ண முடியலையான்னு கேட்பாங்கல்ல.
அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டாங்கன்னா கேட்பாங்களாடி? அப்பா அம்மாவுக்கு சொல்லலையா வரலையான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
அப்போ இன்னும் அப்பா மட்டும் பேசலையா?
ஊருக்கு வரதுக்கு முன்னாடி பேசலை. ஊருக்கு வரதுக்கு முன்னாடி அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அந்தால கலாக்கா ஃபோன் அடிச்சு என்ன சொன்னாவளா. அதனால மாமாட்ட சொன்னேன், மாமா நான் ஊருக்கு போயிட்டு பார்க்க போவேன் என்னைக்கு வேண்டான்னு சொல்லிட்டு. அப்புறம் எக்ஸாம் எழுதிட்டு போனோம்லாம். போனதுக்கப்புறம் வீட்டுக்கு போனப்புறம் கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போச்சா. அந்தால அம்மா ரொம்ப திட்டிகிட்டே இருந்தாங்க. அம்மாட்ட சொல்லி புரிய வச்சுட்டு இருந்தேனா அந்நேரம் அப்பா வந்துட்டு. அந்தால அப்பா ரொம்ப திட்டிட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு. மாமா வெளியே தான் நின்றுச்சு, வரல. வெளியே வந்தால மாமாட்ட. அதில் மாமாவுக்கு ரொம்ப கோவம். அப்பா வேறு வந்து மாமாவை ரொம்ப திட்டிவிட்டு கோவத்தில் என்ன அடிச்சிட்டு, சொன்ன கேட்கியா நீ வந்து அசிங்கப்படுறல அப்படின்ட்டு. மாமா என்ன அடித்தோடனே அப்பா கோவம் வந்துட்டு.
அதுக்கப்புறம் அப்பா மாமாட்ட சண்டை, என் பிள்ளையை கடிக்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்பா பேசிட்டு வா வீட்டுக்குன்னு கூப்பிட்டுச்சு. அப்புறம் மாமாட்ட கேட்டேன்னா இங்கே இருக்கட்டும்னு தான் கேட்டேன். அது அப்பாவுக்கு புரிய வைக்கணும்லாடி, அதுக்காக ஒரு 2 நாள் இருக்கலான்னு பார்த்தேன். நான் அதுக்குள்ளே மாமா வந்துட்டு மாமா விட்டுட்டு வீடு வீடு.
அதுக்கப்புறம் கூட வந்துச்சா இல்லையா அண்ணே?
எங்கே உங்கள் அண்ணன் கூட வர்றாரு? ஃபோன் பண்ணால் கூட தான் வந்திருக்கோம். நான் என்ன செய்ய, அப்புறம் ஊருக்கு கிளம்பிடுவேன் கோவத்தில். அந்த கோவத்துலலாம் அப்பாட்ட சத்தம் போட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன் வீட்டுக்கு.
ஊருக்கு கிளம்பிட்டாங்களா இருந்தாங்களா?
கிளம்பி தான் நின்றுருக்கு. அத்தான் நான் வேக வேகமாக ஓடி போனதுனால தப்பிச்சேன். போய் மறிச்சிட்டோம்னா போகக்கூடாதுன்னு. ஆனால் கேட்கவே இல்லை மாமா. சமாதானம் ஆயிருன்னு பார்த்தேன், ஆனால் ஆகவே இல்லை. வெளியே போய் சொல்லிட்டு ரொம்ப விட்டு அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு என் பாட்டுக்கு வெளியே வந்துட்டேன். பசங்க தான் வந்தேன், உங்கள் வீடு தான் வரணுன்ட்டு. அதுக்குள்ளே இந்த பிரியா லூஸை பின்னாடியே அனுப்பிவிட்ருக்கு. அங்கே வீட்டுக்கு போயிருக்கானா என்னென்னு பார்த்துருவான்னு. இந்த பிரியா வந்து பார்த்துட்டு நான் அங்கே இல்லைன்னு சொல்லியிருக்கல, உடனே பஸ் ஸ்டாண்டு தேடி வந்துட்டு வந்து கூப்பிட்டு போயிட்டு.
எதுக்குடி இவ்வளோ பண்ண?
பின்ன என்ன, பின்னாடியே போய் நிற்கேன். அது என்ன ரூம் விட்டு வெளியே போகணும், அதான் இருக்கட்டும். வயிறு வலிக்க வலிக்க ஓடி போயிருக்கேன்டி ஆமாம் போயிருன்ட்டு.
வயிறு வலிச்சிச்சாடி, ஏன்டி ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிருக்கலாம்ல பிரியாட்டனும்.
பிரியாட்ட சொன்னாலும் மாமா கேட்காது. நான் கூட கொஞ்சம் உஷாராகி கிளம்பிடும்.
வயிறு வலிக்க நல்லா அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனே எப்படி?
மாமா அப்புறம் கூட்டு போகிறேன்னு சொல்லிச்சு. நான் போகலை. அப்புறம் தடை பிடிச்சி ரெஸ்ட் எடுத்து சரியாயிடுச்சு.
இப்படி பண்ணாதடி இனிமே.
சரி விடுடி.
ஓ வர வைக்கலையா?
சொல்லிட்டுல எனக்கு வளகாப்பு வேண்டாம், நீங்கள் வச்சிங்கன்னா நான் எங்கள் அப்பாட்ட போய் இருந்துக்கிறேன்ட்டு.
ஏன்டி அண்ணனுக்கும் ஆசை இருக்குல்லடி, இப்படி சொன்னா அண்ணன் என்ன பண்ணும்?
என்ன பண்ணிட்டு எனக்கென்ன, எனக்கும் ஆசை தானடி இருந்துச்சு அக்காவுக்கு போடும்போதே. சரி நம்மளும் 3 மாதம் இப்படி போட்டால் காய நிறைய போட்டால் அழகாக இருக்கும்லாடி, சவுண்டு கேட்கும்ல. 9 மாதம் போடுவாங்களாம், ஒரு மாதம் மட்டும் போடணுமா? அதுக்கு போடவே வேண்டாமே. நான் என்ன கிராண்டாக பண்ண சொன்னேன்? அப்படியெல்லாம் பண்ணவே சொல்லலடி. நான் சிம்பிளாக பண்ணிக்கிறேன் தானே சொன்னேன். அது கூட புரிஞ்சிக்க மாட்டேக்கு.
சரிதாண்டி நீ சொல்கிறப்போ 9ல் போட்டால் ஓகே. அத்தான் இப்போ குழந்தை பிறந்துட்டு உடனே போடுறேன்னு சொல்லுதுல, அப்போ போட்டுக்க வேண்டியதானே?
நான் கேட்கும்போது போடலையாம்மா, அதெல்லாம் அவங்க இஷ்டப்படி போட முடியாது.
ஏன்டி அண்ணனை கஷ்டப்படுத்துகிறான்? அண்ணனுக்கும் ஆசை இருக்குல்ல, அவங்க பிள்ளைக்கெல்லாம் பண்ணணும்னு.
அவங்க பிள்ளை வெளியே வந்த பிறகு அவங்க பிள்ளைக்கு எதுவும் பண்ணிட்டு போட்டோம்.
என்னடி இன்னுமா பேசிகிட்டு இருக்கேன்?
உனக்கு தான் நிற்கும்.
சரி நான் வெளியே வர வேண்டியதானே, அண்ணன் வந்திருப்போம்ல.
தெரியலையே. சரி நான் ஒன்று கேட்பேன், செவி எப்படி?
சொல்லாண்டி, என்ன செய்வேன்னு கேட்க சொல்லு.
இப்போ நம்ம பஜார் போமா? ம்,
எதுக்குடி இப்போ என்ன வேணும்? அதை நீ அண்ணன் சொல்லியிருந்தா அண்ணனே வாங்கி கொண்டு வச்சுருப்பான்ல.
உங்கள் அண்ணன்ட்ட கேட்க சொல்லலை, நீ வாங்கி தரவே மாட்டியா? அதை மட்டும் சொல்லு.
சொல்லு வாங்கி தரேன். எப்படினாலும் அண்ணனை தான் கூப்பிட்டு போகணும் பஜாருக்கு. அப்புறம் அண்ணன் நான் வாங்கி தரேன்னு சொன்னால் ஏச மாட்டான் என்னைய. அவன் தான் இப்போ பைசா கொடுத்து வாங்கி தரேம்மா.
உங்கள் அண்ணனை கடைக்கெலாம் கூப்பிட்டு போக வேண்டாம், நம்ம ரெண்டு பேர் மட்டும் போய் கடையில் வாங்கிட்டு வருவோம்.
அண்ணன் தானே உடனே கேட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பான்.
நான் மாமாட்ட சொல்லிக்கிறேன்.
சரி வா, வாங்கி தரேன்.
உங்கள் அண்ணன் பைசாலெலாம் வாங்கி தரக்கூடாது, எங்கள் அண்ணன் பைசால தான் வாங்கி தரணும்.
சரிடி வா.
என்னடி வாங்க போகிற?
இவ்வளோ தடவை என்ன சொல்லிட்டு இருந்தேன், அதான் வாங்க போகிறேன். எப்போ வரேன்னு தெரில. மாமா திடீர்னு காலைல கிளம்பணும்னு சொல்லிச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் நாளைக்கு பஜார் போக முடியாது. இன்றைக்கி நைட் எப்படியும் போகாது. அதான் அப்புறம் பிரியாட்ட எப்படி வாங்க?
சரி சரி சரி, அப்போ நானும் பைசா தரேன், நீ வாங்கிக்க.
நீ எதுக்குடி சும்மா இராதெல்லாம் வேண்டாம்.
எனக்கும் ஆசை தாண்டி வாங்கி தரணும்னு, போட்டுக்கோ.
சரி அப்போ பிரியாட்ட கொடு, பிரியா வாங்கிக்குவா.
பிரியா அவன் மொபைலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுதேன். நீ அவளுக்கு எந்த வளையல் பிடிச்சிருக்கோ அதை வாங்கி கொடு, சரியா?
என்ன வளையல் வேணுமா உனக்கு?
வளகாப்பு வளையல் போடணும் அடி அவ, அதுக்காக தான். நீ வெள்ளை வளையல் வாங்கி கொடுத்துரு அவளுக்கு.
அது வளகாப்பு போடும்போது நீ வந்து போட வேண்டியதானே?
அவள் அண்ணன்ட்ட வளைகாப்பு வைக்காண்டான்னு சொல்லிட்டாங்க, அதான் வாங்கி கொடுத்துரு, போ கூட்டு போ.
எதுக்குடி வேண்டாம்னு சொன்ன? என்ன ஆச்சுடி? அண்ணன் சண்டை போட்ட? 9 அண்ணன் வளகாப்பு போடுன்னு சொல்லியிருக்காங்களா?
எப்போ பார்த்தாலும் இப்படியே கேட்க எதுக்கு? உங்கள் அண்ணன் சண்டை போட்டியா சண்டை போட்டியான்னு. நானும் உங்கள் அண்ணன் சண்டை போட்டுட்ருக்கேன். நான் சண்டையும் போடல, ஒன்றும் போடல. எனக்கு வளகாப்பு வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.
அதான் எதுக்குன்னு கேட்கேன்.
எனக்கு விருப்பம் இல்லை பிரியா, அதே திருப்பி திருப்பி கேட்டுட்ருக்காத, விடு. ஒவ்வொருத்தட்டையாக விலைக்கு சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஒன்றால் வாங்கி தர முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லு. திரும்ப திரும்ப நம்ம வளகாப்பை பற்றி பேசாத பிரியா, எனக்கு டென்ஷன் ஆகுது.
என்ன ஆச்சுடி?
வேண்டாண்டி விடு, வா போவோம். நான் நாளைக்கு காலைல ஊருக்கு போனேன்னா உனக்கு கால் பண்ணுறேன், சரியா? நீ வளையல் வாங்கிட்டு வா.
சரி நான் வாங்கிட்டு வரேன்.
வெளியில் வாங்காட்டா பரவாயில்ல, கண்ணாடி வளையல் மட்டும் நிறைய வாங்கிட்டு வாண்ணா.
சரிடி, நான் அம்மா கூட்டு போய் வாங்கிட்டு வரேன்.
சரி வா, வாங்கி தரேன்.
வேண்டாம், நீ வாங்கியே தராண்டா.
எதுக்குடி?
டென்ஷன் படுத்தாத பிரியா, சும்மா இரு. வீட்டுக்கு போவோம் வா. ஒரு நிமிஷம் இரு ராகினி. ஹலோ,
என்ன வீட்டுக்கு வரணும்னு என்ன இல்லையா?
வாரோம். எங்கே இருக்கீங்க?
நான் வந்து அரை மணி நேரம் ஆயிட்டு வெளியே நின்றுட்டுருக்கேன். எவ்வளோ நேரம் உங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கணும்? ஆ, அப்படி அரை மணி நேரம் என்ன பண்ணிகிட்ருக்கியா? எக்ஸாம் முடிஞ்சால் வெளியே வரணும்னு தெரியாதா? இல்லைன்னா கால் பண்ணி சொல்லணும்னு தெரியாதா? நான் இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணுமா உங்களுக்கு?
சாரி, வீட்டுக்கு போங்க.
என்னாச்சு, லேட் ஆகுமா?
ஆமாம், லேட்டாகும்.
எக்ஸாம் முடிஞ்சிட்டல, வேறு எதுவும் ஒர்க் இருக்கா?
ஆமாம் இருக்குது.
எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லு. வெயிட் பண்ணணுமா இல்லைன்னா நான் போயிட்டு ரிட்டர்ன் வரணுமான்னு பார்க்கேன்.
வேண்டாம், நீங்கள் வராண்டா. பிரியா வருவா, கூப்பிட்டு போங்க.
பிரியா வருவாளா? உனக்கு மட்டும் தான் ஒர்க் இருக்கா? சரி, எப்போ முடியும்னு சொல்லு, ரிட்டர்ன் நான் வந்து கூப்பிட்டு வரேன். இல்லைன்னா கால் பண்ணுறியா முடிஞ்சதும்?
நான் வந்துடுவேங்கல்லாம், நீங்கள் பேசாமல் கூப்பிட்டு போங்க.
என்ன ஆச்சு?
ஒன்றும் ஆகலை, கூப்பிட்டு போங்க.
எதுக்குடி அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருக்க எப்படி?
பிரியா, நீ உங்கள் அண்ணன் கூட வீட்டுக்கு போ, நான் பஜார் போயிட்டு வரேன். வேறு ஒன்று வாங்கணும், நான் வாங்கிட்டு வரப்போ.
சரி நீ வாங்கு, உன்னை வாங்காண்டான்னு சொல்ல, நானும் வாரேன் கூட. வா, நம்ம அண்ணனையும் கூப்பிட்டு போச்சுருவோம். இல்லைன்னா நானும் வரேன் பஸ்ஸும் கூட. உன்னைய மட்டும் இப்படி தனியாக அனுப்பிட்டு நான் அண்ணன் கூட போனால் அண்ணன் எனக்கு திட்ட மாட்டேனா?
நான் பஜார் போகிறேன்னு சொல்லாண்டாடி, நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிடு.
நந்தினி, நீ தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ணனுக்கு தெரிஞ்சு அண்ணன் ரொம்ப கோபப்படும்னு உனக்கு நல்லா தெரியும்.
சரி வா போவோம்.
ராணி, நான் வீட்டுக்கு போய்ட்டு மெசேஜ் போடுறேன், சரியா?
கண்டிப்பாக பண்ணுவேன்டி.
ம் சரி.
நான் போயிட்டு வந்து நைட்டு கால் பண்ணுறேன்னு.
ம் சரிடி, மெசேஜ் போடு.
ம் சரி, டென்ஷன் ஆகாதடி.
சரிடி. என்ன, எது கால் பண்ணிட்டுருக்கிய?
பிரியாவை கூட்டு போங்கன்னா பிரியாவும் வர காணும். என்ன
ஒன்றும் இல்லை, வாரம் ரெண்டு பேருமே.
என்னாச்சு உனக்கு? ஏக்கு இப்போ வெட்டி வெட்டி பேசிகிட்டு இருக்கேன்?
ஒன்றுமே இல்லை.
உன்னை வேலை முடிஞ்சிட்டேன்.
வேலையே இல்லை, ராகின்ட்டு தான் பேசிகிட்டு இருந்தோம். வாரேன்.
இதை அப்போதே சொல்ல வேண்டியதானே? ஆ, ராகிட்ட பேசிகிட்டு இருக்கோம் வரேன்ட்டு. ஒர்க் இருக்கான், வேலைக்காச்சும் போயிருப்பேன். இப்படி வந்து காற்று நிற்கணுமா உங்களுக்கு? நானும் வேலை இருக்குன்னு பார்த்தா நின்று பேசிகிட்டு இருக்கேன். அது சொல்ல கூட உங்களுக்கு முடியல. சரி பேசிட்டு வரேன் நின்னுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன குறைஞ்சி போயிருவீங்களோ?
சாரி, பேசிட்டே இருந்தேன், டைம் பார்க்கல, யோசிக்கல வந்திருப்பீங்கன்னு.
அதுக்கு தான் பின்னாடி அலையுதுக்கு ஒரு கிழிச்ச வாங்கி இருக்கானே. நம்ம என்ன செஞ்சால் என்ன, அவன் பாட்டுக்கு நிற்பான், எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவான். நம்ம எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிற நினப்பு தானே. ஒன்று கால் பண்ணி லேட்டாக வாங்கன்னு சொல்லணும், இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள் நாங்கள் வந்துடுவோன்னு சொல்லணும். ரெண்டுமே இல்லை. நான் இங்கே நிற்கணும், என்னை கண்டு எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு போட்டோன்னா.
சாரி.
எதுக்கு எடுத்தாலும் இந்த சாரி ஒன்று போதும். கல்யாணம் பண்ணதுக்கு மட்டும் நான் இப்படியே தான் இருப்பேன், இப்போ போல தான் எப்பவும் இருப்பேன் அப்படி சொல்லி நடிக்க வேண்டியது. அப்புறம் கல்யாணம் பண்ண உடனே அந்த வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியது.
வரேன் மாமா. ராகினி வரேன். ராகினி. பிரியா, நீ ஏன்ட்டு போகலாம்ல பிரியா?
என்னாச்சு அண்ணனா?
ஆமாம், உங்கள் அண்ணன் அப்போதே வந்துட்டோம்.
திட்டினானா? சரி பார்ப்போம். ராகினி வரேன்டி.
சரி, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
என்ன?
சரிடா வை, நான் பண்ணுறேன். லேட்டாகும், நான் கால் பண்ணி சொல்ல மாட்டேடா. நான் வருவேன்னு தெரியுமா தெரியாதா? ஆ, வந்திருப்பேன்னு தெரியுமா தெரியாதா? ஒன்று கால் பண்ணி இருங்க வாரேன்னு சொல்லணும். நான் கால் பண்ணணுமோ? நீ யார் சொல்ல வேண்டியதானே பிரியா? நினச்ச நேரத்துக்கு வர்றதுக்கு கூப்பிடறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் எனக்கு வேலையை கெடுக்க.
சாரிண்ணா.
நீ வர வேண்டியதானே. அவள் நினச்ச மாதிரி தான் நடப்பாள், யார் சொன்னும் கேட்க மாட்டாள். இப்போ தான் அவளுக்கு எந்த டென்ஷனும் கிடையாதுல்ல, கல்யாணம் பண்ணிட்டல, அப்புறம் என்ன எதுக்கு கேட்கணும் என் பேச்ச? அவள் நினச்ச மாதிரி நடந்துக்கிட வேண்டியதான். கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த நடிப்புன்னு தெரிஞ்சால் கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன்.
எதுக்கு நான் அவளை இப்படி திட்டுறேன்? அவன் என்ன பண்ணான்? அவளும் ராகினியும் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன். அங்கே ரெண்டு பேர் இருந்தாங்களா, அவளோட பேசிட்டு வர லேட் ஆகிட்டு எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தான்.
ஏதோ வேலை இருக்குன்னா ஃபோன் பண்ணி கேட்டால் தான் சொல்லுவா வேலை இருக்குன்னு. இப்போ எதுக்கு வந்தான்? வேலை இல்லையாம்மா?
அவள் சும்மா சொன்னானா?
என்ன தான் உண்மையை சொல்லுதான், எல்லாமே பொய் தான், சும்மா தானே சொல்லிட்டு இருக்கேன்.
எதுக்குண்ணா?
எதுக்குன்னு எனக்குன்னு தெரியும்.
பிரியா நீ கிளம்பு என்ன, நீ வேலை இருக்கலாம், நான் அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன்.
உனக்கு என்னாச்சு? அண்ணன் திட்டுதானா? வாரேன்னு தானே சொன்னேன் வீட்டுக்கு.
இல்லை, நான் போயிட்டு வரேன்.
என்னவா?
அவள் வெளியே எங்கே போகிறாளாம், போயிட்டு போகிற வருவாளாம்.
தனியாவா போகிறானா? எங்கே போகிறானா?
அது தெரில சொல்ல மாட்டாக்கா.
எங்கே போகணுன்னு கேளு, நான் கூப்பிட்டு போகிறேன்.
பிரியா நான் வரேன் என்ன.
அதான் அண்ணன் கூட்டு போகிறாங்கல்ல, எங்கே வரேன்?
நான் உடனே போகலடி, பஸ்ஸில் வீட்டுக்கு வரேன், நீ போ. சரி வாரேன், வீட்டுக்கு வா.
பிரியா நான் ஊருக்கு போகிறேன் நாளைக்கு.
நீ வீட்டுக்கு போக போகிற?
நாளைக்கு எப்போ போகிறேண்ணா? காலையிலப்பா?
இல்லை, சாயந்தரம் வரேன்.
அப்போ காலைல கொண்டு விடுதியா என்ன வீட்டில்?
சரி, அப்போ காலைல கிளம்பு, நான் பஜார் போகணும்ல, போயிட்டு உனக்கு எதுவும் வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வந்து அப்புறம் வீட்டில் கொண்டு விட்டு வரேன் ரிட்டன்.
ஆ சரிண்ணா.
சரி, வண்டியில் இறங்க போ.
ம் சரிண்ணா.
சொல்லுடி.
என்ன பண்ணுற?
சும்மா தோட்டத்தில் படுத்திருக்கேனே.
என்னைக்கு வர அண்ணன் சொல்லிச்சா எதுவும்?
நாளைக்கு நைட்டு.
அப்படியா? எப்போ சொல்லிச்சு?
மத்தியானம் கூப்பிட வந்துச்சுல்ல, அப்போ வெளியே வந்தோம்ல, அப்போ பிரியாட்ட சொல்லிச்சுன்னா நாளைக்கு ஊருக்கு போகிறேன், நீ எப்போ போகிற அப்படின்னு. அதுக்கு பிரியா நீ எப்போ போகிறேன்னு கேட்டாலும் அதான் நாளைக்கு சாயந்தரம் போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு.
உன்கிட்ட எதுவும் சொல்லலையா?
என்கிட்ட எதுவும் பேசலை, என் மேலே கோவத்தில் இருக்கு.
என்னாச்சு?
அதான் வளகாப்பு வேண்டாம்னாமா, அதான் கோவத்தில் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கு. பேச்சு சரியில்லை.
பேசவே இல்லையா உன்ட்ட?
என்கிட்ட பேசலை, நானும் பேசலை.
ஏன்டி நீ பேச வேண்டியதுதானே?
தெரியும், கோவத்தில் என்ன வார்த்தை பேசுகிறோம்லாம் யோசித்து பேசாது, எப்படியோ பேசிடும். ஆனால் எனக்கு அது பிடிக்கல, மாமா பேசுகிற வார்த்தை ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. எவ்வளோ திட்டினாலும் என்னை தேடும் உடனே, அது எனக்கு நல்லா தெரியும். நான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் பேசலை.
என்னடி சொல்லிச்சு?
முந்தி மாமா என்ன சொன்னாலும் அதை கேட்போம்ல, எதிர்த்து பேச மாட்டோம்ல, என்ன சொன்னாலும் செய்வோம்ல. இப்போ அப்படி இல்லை, ஏன்னா பிடிக்கலன்னா எதிர்த்து பேசிடுவோம்ல, எனக்கு வேணும்னு கேட்டுருவோம்ல. அது இப்போ மாமா கோவம். மாமா சந்தோஷம் எனக்கு முக்கியம்னு சொல்லியிருக்கோம்ல. அதான் மாமா சொன்ன செய்வேன்னு தானே நான் கல்யாணமே பண்ணேன் சரின்னு சொன்னேன் சந்தோஷத்துக்காக. இப்போது வளகாப்பு பண்ணணும்னு ஆசை, அது வேண்டாம்னு சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அதுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் நான் நடிச்சிட்டு இருந்தேன். நான் அப்படி சொன்னதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தேன் நான். அப்படி தெரிஞ்சிருந்தால் அவங்க கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்களா என்ன?
அதான் தெரியுதுடா உனக்கு, இப்போ அதில் என்ன பேசுறேன்னு தெரியாமல் பேசணும். சரி விடு.
சரிதான், நானும் இப்போ கேட்க மாட்டேங்கலாம், ஏற்று ஏற்று பேசுகிறேன். நாளைக்கு காலைல பஜார் போகிறேன்னு சொல்லியிருக்கு. அந்நேரம் நாங்கள் வரேன்னா நீ அம்மா வீட்டுக்கு வந்துடு, நான் அங்கே வந்துடுறேன். சரியா?
ம் சரிடி. இப்போ நீ போகிறல்ல அங்கே?
தெரியல, கூப்பிட்டா போவேன். ஏன்னா அண்ணன் குழந்தைய பார்க்கணும்ல.
சரி சரி, சாப்பிட்டியா?
எனக்கு தான் சாப்பிடணும்.
சரி சாப்பிடாதே, டென்ஷன் எடுத்துட்டு இருக்காத.
சீக்கிரம் குழந்த பிறந்துட்டா மாமா கையில் கொடுத்துட்டு நான் ஒதுங்கிடணும்டி.
எதுக்குடி இப்படி பேசுற?
மாமா சொன்னால் கேட்பேன், எதிர்த்தே பேச மாட்டேன். அதுக்காக தான் மாமாவுக்கு என்னையே பிடிச்சது, என்னைய கல்யாணம் பண்ணிச்சு. இப்போ நான் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறேன். மாமா நினைக்கிற மாதிரியே நான் இல்லை. அடுத்த மாதம் எக்ஸாம் எடுத்துட்டி எப்படியாவது இதில் பாஸ் ஆயிடணும்டி. ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்.
சரி சரி, பாஸ் ஆகு.
வேலைக்கு போகணும்.
அண்ணனுக்கு தெரியுமா?
தெரியும், எக்ஸாம் எழுத சொல்லிட்டு நான் வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டேன், சரின்னு சொல்லிட்டேன்.
சின்ன குழந்தையா இருக்கலாடி, எப்படி வேலைக்கு போவ?
அது அவிய யாராச்சும் பார்த்துக்குவாங்க.
அதுக்கு அண்ணன் ஓகே சொல்லணும்ல.
அதை பிறகு பார்த்துக்குவோம் விடு. என் கையில் ஒப்படைச்சிட வேண்டியதான், அதுதான் என்னோடய வேலை.
எதுக்குடி பேசுற?
விடுடி, கஷ்டமாக இருக்குது விடு. யாரோ வர்ற மாதிரி சவுண்டு கேட்கு, நான் என்ன பிறகு பண்ணுறேன்.
ம் சரிடி.
இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்கான்.
என்னாச்சு? ஏக்கு இங்கே வந்து படுத்துடக்க?
பிரியா,
ஹலோ, என்னடி?
பிரியா கொஞ்சம் பின்னாடி வா, என் வீட்டு பின்னாடி.
என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லடி, கட்டில் தான் இருக்கேன் வா.
சரி வாரேன்.
உன்கிட்ட தானே கேட்டுட்ருக்கேன், ஏக்கு இங்கே வந்து படுத்துடக்க?
நீ அந்த கட்டில் வந்து படுக்கவும் கூடாதான்?
ரூமில் படுக்க வேண்டியதானே, இங்கே வந்து ஏன் படுத்துடக்கன்னு தான் கேட்கேன்.
இல்லை, இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கலாம், அதனால் இங்கே வந்தேன். ஒத்தியில் இருக்கேன்னு இருந்தாலும் படுத்துருந்தேன்.
சாப்பிட்டியா?
என்னை பற்றி யாரும் டென்ஷன் எடுக்க வேண்டாம், புரியுதா? நான் கையில் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் கண்டிப்பாக கையில் கொடுப்பேன். என்னெல்லாம் யாரும் கேர் எடுக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை, வருத்தப்படவே மாட்டேன், எதுவும் குறையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் பார்த்துக்குவேன். எனக்கு ஹெல்ப் வேணா ஆள் இருக்காங்க, நான் கூப்பிட்டு பார்த்துக்குவேன், டென்ஷன் எடுக்க வேண்டாம்.
ஏக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க?
சாரி, எக்ஸாம் இருந்து கூப்பிட்டு போங்கன்னு சொன்ன தப்பு தான், மன்னிச்சிருங்க.
என்னாச்சு? ஆற வாங்கிறத.
அடிக்கணும்னு தோணுச்சுன்னா அடிச்சுக்கோங்க.
என்னாச்சு உனக்கு இப்போ? ஆ எந்திரி எந்திரின்னு எந்திரி.
எனக்கு தூக்கம் வருது.
தூக்கம் வரும் அந்தால, எந்திரி.
எதுக்கு?
கேட்கல. இடையில யார் வரா? ஆ
தெரியாது,
கோவப்படுத்தாத, மரியாதையாக வந்துரு பக்கத்தில்.
எனக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இருந்தாலும் இல்லாட்டாலும் நான் சொன்னால் கேட்கணும், அவ்வளோதான். பக்கத்தில் வானா வந்துடணும். என்ன? ஆ நான் பண்ணேன்னு ரிவெஞ்சா? ம் கூட்டு வரும்போது நான் கோவப்பட்டேன்னா இப்போ நீ வேம்புக்கு வந்து பட்டடைக்கியா எப்படி?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் தெரியுதல்ல? ம் தேடுன்னு தெரியுதில்ல, அப்புறம் என்ன வீம்பு இங்கே வந்து படுத்துடக்க? எவ்வளோ நேரம் ரூமில் இருக்கணும்? ம் குழந்தைய என் கையில் கொடுத்துட்டு எங்கே போகிறதா ஐடியா? ம் விட்டுட்டு போயிடலாம் நினப்பு வந்துட்டான். ம் பதில் சொல்லு, போயிரு என்னை விட்டுட்டு. ம்
யார் சொன்னா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யார் சொன்ன அப்படி? ஆ
உங்களுக்கு எப்படி தெரியும்?
சொல்லு. குழந்தைய என் கையில் கொடுத்துட்டு அதனால் ஒதுங்கி போயிடலான்னு ஐடியா என்ன? சரி, குழந்தைய தந்துட்டு நீ போயிடறேன்னா
சரி.
லைஃப்பில் எப்போதுமே என்னை பார்க்க முடியாது. ம் தேடினா கூட கூப்பிட்டா கூட வர முடியாத இடத்துக்கு போயிடுவேன். ஓகேவா? சந்தோஷமா என்ன? ஒரு ஐடியா சொல்லிட்டா? ம்
என்ன?
ஒரு 3 மாதம் வெயிட் பண்ண என்ன எனக்காக, சரியா? 7 மாதம் பொறுத்துட்டல, இன்னொரு 3 மாதம் பொறுத்துக்கோ. என் செல்ல உன்னடையில் நான் ஆசைப்பட்ட கிஃப்டில் அது. ம் 3 மாதம் கழிச்சு வந்துடும். அதை பார்த்ததுக்கு அப்புறமா நான் உன் முடிவுக்கு குறுக்க வர மாட்டேன், சரியா? சரியா? ம் நான் இருந்து நான் உன்னை தேடி வருவேன்ல நந்தினி. ம் நீ தான் கூப்பிட்டாலும் நான் வர முடியாத எடுத்து போயிடுவேன். சரியா? என்னோடய ஆசைகளை உங்ககிட்ட நிறைவேற்ற சொல்லி நான் கட்டாயப்படுத்த மாட்டேன் நந்தினி. சரியா? உன்னோட ஆசைகளை நீ நிறைவேற்றிக்கோ. சரியா? அதை நான் வந்து குறுக்க வந்து மறைக்கவும் மாட்டேன், பண்ணாதன்னு சொல்ல மாட்டேன். சரியா? உன்னோட விருப்பம்தான். சாரிம்மா. சரி படுத்துக்கோ, நான் ரூமுக்கு போகிறேன். நாளைக்கு நைட்டு கிளம்பலான் இருக்கேன். வரியாம்மா? டிக்கெட் போடணும் அதான்.
மாமா I love you.
It's ஓகேம்மா. பதில் சொல்லு.
நான் ராகிட்ட பேசுனது எப்படி உங்களுக்கு தெரியும்?
உனக்கு தெரியும்ல. ம், நான் உன்னை தேடுவேன்னு. நீங்கள் வந்த உடனே நான் பின்னாடி வந்தேன். அப்புறம் நீ கால் பண்ணுறேன்னு தான் அதில் நின்றுட்டு இருந்தேன். பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
அப்படியா?
ரொம்ப கஷ்டப்படுறாலும் வந்து நீ என் கூட இருந்துட்டு. ம், என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியுமல்ல. ம், நீயே அதை புரிஞ்சுக்கிற, ஆனால் நீ ஏன் கஷ்டப்படுற என்னமோ.
சரி விடுங்க.
சாரிம்மா அப்படி சொன்னதுக்கு.
அதான் தெரிஞ்ச கதை தானே. மற்றவங்ககிட்டயாட்டும் நார்மலாக கோவப்படுவீங்க, என் விஷயத்தில் நான் கூட கொஞ்சம் தான் நீங்கள் கோவப்படுவீங்க. சரி விடுங்க. நான் அடிப்பேன்னு தெரிஞ்சால் மட்டும் நல்லா கல்யாணம் பண்ணாமல் விட்டுருவீல்ல. இங்கே எப்படினாலும் தூக்கி கொண்டு கூட தான் வைக்க முடியும். அப்புறம் என்ன?
மிஸ்ஸஸ் தரேன்னு கரெக்டாக ப்ரூவ் பண்ணுறீங்களா?
அதனால தானே மிஸ்ஸஸ் தரையாக இருக்கேன்.
சொல்லுமா, போயிடுவியா?
எங்கேருந்துப்பா? அதெல்லாம் சும்மா சொல்கிறேன், நான் போக முடியாதுல்ல என்னால். போனால் வேணால் ஒரு ஒரு மணி நேரம் போவேனே, அவ்வளோதானே.
அதுவும் இருக்கக்கூடாது. ம், அதனால தானே சொல்லி வச்சுருக்கேன். அப்புறம் என்ன, ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு செகண்ட் கூட. ம்,
அதனால தான் நான் இங்கே வச்சு எதுவுமே பேசலை, பேசிட்டு போங்கன்னு விட்டுட்டேன். எவ்வளோ பேசினாலும் என்கிட்ட தானே வந்தாகணும்.
டென்ஷன் ஆகிட்டேன்.
எதுக்கு? என்னை பற்றி தான் தெரியும்ல.
மிஸ்ஸஸ் திடீர்னு ரொம்ப கோவப்படுவாங்களா?
சரி விடுங்க, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள்லாம் ஒரு மென்னா.
எதுக்குடி உங்கள் அப்பா என்னை பற்றி இப்படி தான் கேள்வி கேட்டார், நீ எதுக்கு இப்படி கேட்க?
அது வேற. நான் எதுக்கு கேட்கன்னு தெரியுமா? இப்படி சொல்லுதீங்க. நான் போயிடுவேன்னு சொன்னால் ஒரு ஆம்பளே வந்துட்டு போய் அம்மா முடிவு எடுப்பாங்க. எல்லோரும் பார்த்தா சிரிக்க மாட்டாங்களா?
யாரும் சிரிச்சா என்ன சிரிக்கிறேன்னு அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன். அவங்களுக்கு அந்த ஒரு நிமிஷம் சிரிப்போட முடிஞ்சிடும். அவங்க பாட்டு பேசுவாங்க, கொஞ்ச நேரத்தில் விட்டுருவாங்க. நான் லைஃப் ஃபுல்லாக இருக்கணும். யோசிக்கணுமா? ம், ஒரு செகண்ட் கூட ஏன் முன்னாடி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. சொல்கிறேன்ல, என் உசுரே இல்லாமல் தூரம் போன வரும். அப்புறம் அது இருந்து எனக்கு
மாமா இப்படிலாம் பேசாதீங்க மாமா. இப்படிலாம் யோசிச்சா கோலன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ ஒரு பொறுப்பான ஆள், கெத்தான ஆள், போல்டான ஆள்.
இருக்கட்டும் இருக்கட்டும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என்னால் சால்வ் பண்ண முடியும். அதை எப்படி பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு உனக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் டேக் it easy தான், புரியுதா? ஆனால் உன் விஷயத்தில் இல்லை. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு செகண்ட் ஆகுமா எனக்கு பிரச்சனையை சால்வ் பண்ண? ஆனால் உன் விஷயத்தில் அப்படி இல்லை நந்தினி. நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், என்னால் எதுவும் பண்ண முடியாது.
சரி டென்ஷன் ஆகாதீங்க.
நீ அப்படி பேசுவியா? ம்,
இங்கே ஆஃபீஸில் உள்ளவங்க இவ்வளோ பேசுகிறத பார்த்தா சிரிச்சிருவாங்க.
சாரா அப்படி பேசுகிறாங்க, இவ்வளோ போல்டான ஆள் அப்படி சொல்லுவாங்க.
அது வேற துறடி, இது வேற இல்லை.
என்னது வேறு?
அது வேலை பார்க்குற இடம், அது வேற இல்லை. ம், அது மற்றவங்க முன்னாடி நான் மேனேஜராக எப்படி பண்ணணுமோ அப்படியே பண்ணுவேன். ஆனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல. இது என்னுடைய பர்சனல், என்னோடய ஃபேமிலினா. ம், அதை விட இது உசுரில்ல எனக்கு. அங்கே எப்படி நடக்கணுமோ அப்படி தான் நான் நடப்பேன். ம், அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்க முடியாதுல்ல.
நல்லா தான் விளக்கம் கொடுக்கிய.
பைத்தியம் தாண்டி நீ.
சரி, நான் நாளைக்கு வீட்டுக்கு போயிட்டா.
ஏக்கு?
நீங்கள் பஜார் போகிறேன்னு அப்படியெல்லாம் ஒன்று விட போகிறேன்னு அப்போ போயிட்டு வரேன். நீங்கள் வீட்டுக்கு வந்தானே கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வரும்போது கால் பண்ணுங்கள். நான் வெளியில் வரேன், என்ன கூப்பிட்டு வாங்க அப்படி. ம், சார் நான் வீட்டுக்கு வந்துடுறேன்.
என்ன விஷயமா?
போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரேன்.
அதுக்கப்புறம் பேசுனாங்களா? ம்,
இல்லை, தேனு கால் பண்ணி பேசினேன்.
என்ன சொன்ன?
அப்போ வீட்டுக்கு வரலான்னு சொல்லிச்சுன்னு சொன்னான். இருக்கன்னா இருன்னு சொல்லி சொன்னான்.
அப்படியா, சரி சரி.
ஏன் மாமா இப்படி இருக்கே நீங்கள்? என் மேலே பைத்தியமாக இருக்கிற இருக்கு.
நீ தாண்டி காரணம். நீ ஏன் என் மேலே பைத்தியமாக இருக்க? அதனால தான் நான் பைத்தியமாக திருந்த மேலே.
அப்போ எதுக்கு அப்படி பேசுதிய?
சொல்கிறல்ல, உன் விஷயத்தில் ஏற்கனவே தெரில, ஏதாச்சும் பேச தெரியாமல் கோவத்தில் பேசிடுறேன்.
கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு ஏற்கனவே.
முடியலடி.
பாசத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, கோவத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்படி இருந்தால் எப்படி?
தெரியலையே. சரி சொல்லு, இப்போ சொல்லு.
இப்போ என்ன சொல்லணும்?
ஓகேவா, பண்ணுவோமா? ம்,
எனக்கு விருப்பம்லாம் இல்லை.
போய் சொல்ல மாட்டேன் நான் போய் சொல்கிறேன் வர வர.
போய் சொல்கிற மாதிரி நீங்கள் தான் நடந்துக்கிறீங்க. நான் தான் ஆஃபீஸில் வச்சு கேட்டாலாம் எப்போ ஓடுவீங்கன்ட்டு. அப்புறம் என்ன உங்களுக்கு அதில் புரியலை என்ன?
அதான் இதை தானே யோசித்தேன், அது ஒன்றும் புரியலையா? ம், சாமியை பற்றி யோசிக்க நம்ம.
சிம்பிளாக பண்ணுவேன்னு தானே சொன்னேன். நான் கிராண்டாக பண்ண சொல்லியே.
உனக்கு அதில் விருப்பம், எனக்கு அதில் விருப்பம் இல்லை. என் முன்னாடி கிராண்டாக பண்ணணும். என்னுடைய மிஸ்ஸஸ் எல்லாம் என்னுடைய செல்ல கிஃப்ட் வெளியே வரப்போகுது. அப்போ அதை நான் கிராண்டாக பண்ணணும்ல. ம்,
அது வந்த பிறகு கிராண்டாக பண்ண வேண்டியதானே?
வரதுக்கு முன்னாடியே welcome அழகாக இருக்கணும்.
ரொம்ப ஓவராக இல்லையா?
இதில் என்ன ஓவர் இருக்குது? ஏன் பிள்ளடி
உங்கள் பிள்ளை நீங்கள் எப்படி உறுதியாக சொல்லுதிய?
மெண்டலில் அடிச்சு போடுவேன், ஒழுங்காக பேசணும்.
பதில் சொல்லுங்க கேட்டதுக்கு. உங்கள் பிள்ளைன்னு எப்படி சொல்லலாம் நீங்கள்?
நந்தினி அடிப்பேன். இதில் என்ன சந்தேகம்? ம், ஏன் பிள்ளை தான்.
அதை எப்படி சொல்லுதேன்னு தான் நான் கேட்கேன்.
பைத்தியம் மாதிரி உனக்கு கூரில் அந்த மாதிரி கேள்வி கேட்க.
பதில் சொல்லுங்கள்.
என்னைய தாண்டி கல்யாணம் பண்ணியிருக்கேன், என் கூட தானே சந்தோஷமாக இருந்தேன்.
அதனால் உங்களோட தான் சொல்லுதீங்களோ?
நந்தினி கோவப்படுத்தாத, அடிப்பேன்.
பதில் சொல்லுங்கள். அதனால தானே சொல்கிறீங்க?
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன? என்னாச்சு, ஏன் இப்படி கேட்க?
ம், இப்போ சொன்னீங்கல்ல நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு. நான் உங்கள் கூட தானே சந்தோஷமாக இருந்தேன்னு.
அப்போ அது என் குழந்தை தானே?
மெண்டலாடி நீ லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க. பொண்ணுங்க தாண்டி மாதம் ஆவாங்க. ம், எனக்கு சரி பொண்ணுங்க குழந்தைலாம் சொல்லுவாங்க லூஸு. யார் கூட வாழ்கிறாங்களோ அவங்கள தான் சொல்லுவாங்க பைத்தியம். தேவையில்லாத கொஸ்டின்லாம் நல்லா யோசிச்சு கேட்பா.
மாமா இன்னொன்று கேட்கட்டா?
கேளு பைத்தியம்.
மாமா நான் விவரம் இல்லாமல் தானே மாமா இருந்தேன், எனக்கு எதுவும் தெரியாதுல்ல.
ஆமாம் இப்போ ஐக்கண்ணு
யாராச்சும் என்னை கூட்டிகிட்டு போய் ஏமாத்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
குழி தோண்டி புதைச்சிருப்பேன் அவனை. அவ்வளோ தூரத்துக்கு விட்டுருப்பானா? யோசிக்க மாட்டியா? உன்னை தான் நான் பார்த்துட்ருக்கேன். ம், இது எதுனா தான் உடனே நானும் வருவேன். அதுக்கு முன்னாடி இங்கே ஆள் இருக்குது. ஆள்கிட்ட சொல்லி என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிடுவேன். கரெக்டான நேரத்துக்கு நான் வந்து நிற்பேன். அப்புறம் உன்னை ஆள் வச்சு எதுக்கு பார்த்துக்கிட்டேன்? ம், நான் வந்து பார்த்துட்டு போனது எதுக்கு? ம், உன்னைய நல்லபடியாக பார்த்துக்கணும், உனக்கு எந்த டிஸ்டர்பும் வரக்கூடாதுன்னு தானே.
ஆமாம், என்ன சொல்ல வந்ததுக்கே ஆறரை வந்து இந்த அளவுக்குலாம் விட்டுருக்க மாட்டியா?
இப்போ கிளியர் ஆகிட்டா? ம், என் குழந்தை தானே.
ம், ஓகே ஓகே.
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி தான் என் பிள்ளைக்கு சொல்லிட்டு கொடுக்க போறியோ தெரியல, என் பிள்ளைய பார்க்க போறியா?
நீங்கள் கேட்குறீங்க,
இதையே சொல்லுடி எப்போ பார்த்தாலும், நீங்கள் எதுக்கு இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு இருக்கீங்கன்னு. சரி சொல்லு பாப்பமா.
உங்களுக்கு அதான் சந்தோஷம்னா பண்ணுங்க, அப்புறம் நான் என்ன செய்ய?
ஓகே, வர சொல்லிடுவோமா எல்லாரையும்? ம்,
அக்கா வருவாங்களா உடனே?
நார்மல் தானே, வர சொல்லுவோம். ம், ஃப்ளைட்டில் தானே வர சொல்லிடுவோம்.
சரி கேட்டுக்கோங்க.
Okay done. சரி எனக்கு நிறைய வேலை இருக்குது, இடத்த காலி பண்ணுது.
சரி இல்லை பிறகு பாருங்க.
ஆள் புக் பண்ண மாட்டேன்டி இன்னொன்று.
வேண்டாம், வீட்டில் வைப்போம்.
அப்படியா?
ஆமாம் வீட்டில் வைப்போம். ஏன் போட்டு வேஸ்ட் பண்ணுறீங்க?
சரி பண்ணிடுவோம். சரி மற்றதெல்லாம் சொல்லலாம்.
இப்போ நீங்கள் என் கூட தான் இருக்கணும், நாளைக்கு போய் பண்ணுங்கள்.
அப்படியா? ம்,
அப்படி தான் எனக்கு இப்போ நீங்கள் வேணும்.
சரிப்பா இருக்கேன்.
இப்போ சந்தோஷமா? ம், என் மாமாக்கு
வரீங்களா ரூமுக்கு? ம்,
எதுக்கு?
சந்தோஷமானு கேட்டலாம். நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு காட்டுறேன். ம், நீ வேறு கேட்டலாம், நான் தான் வேணும்னு.
சும்மா இருங்க. என் மாமா
ஆமாம் ஆமாம் தான். சரி என் மிஸ்ஸஸ்க்கு என்ன வேணும் என்னோட சார்பா? ம்,
நான் ஒன்று நினைக்கேன், ஆனால் எல்லாரை விட ஸ்பெஷலாக ஒன்று நீங்கள் போடணும்.
அப்படியா? ம்,
என்ன போடுவீங்களா? அப்படி என்ன நினைக்கிறேன்னு தெரியுதா?
ஓகே. நீ எதுக்கு கேட்கன்ட்டு நான் ஸ்பெஷல் தான். ஆனால் என்ன நினைக்கன்னு தெரியலையே. சொல்லு, நான் அதை அப்படி பண்ணுறேன்.
யோசிங்க, நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், எனக்கு வேணும், நீங்கள் சேஞ்ச் ஆகணும். ஆனால் கண்டிப்பாக எனக்கு வேணும். நான் எதிர்பார்த்தது உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அது வந்து வளையல் போடும்போது ஸ்டார்டிங்காக இருந்தாலும் பரவாயில்ல, எண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மிடில் இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் எதிர்பார்த்தது எனக்கு வேணும்.
சொல்லு, நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.
முடியாது, நான் சொல்ல மாட்டேன். என்னோடய தேவை என்னங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் நான் சொல்ல மாட்டேன்.
பைத்தியம், எனக்கு தெரியும்டி.
என்ன பதிலை காணும்?
சரி, ட்ரை பண்ணுறேன், யோசிச்சு பார்க்கேன்.
சரி, ஓகே.